ஆ, தண்ணியா வழிக்காமா?
அண்ணா, ஒரு இளநீண்ணா. தண்ணி இருக்கிறதா வெட்டுங்க. தண்ணி இருக்குமா?
இருக்குமா?
கேரண்டியா இருக்குமா?
அட இருக்குமா.
इस देश को ये मेरा गारंटी।
அங்க விட்டுருங்க, இங்க கேளுங்க.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
பிரதமர் மோடி மீண்டும் இந்திய நாட்டை ஆளப்போகிறோம் என்ற மனப்பால் குடித்து வருகிறார் என்றும், மோடிக்கு தீர்ப்பு கூறும் நாள் வந்துவிட்டது என்றும் கோவை காந்திபுரம் பகுதியில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ பேசியுள்ளார். கோவை காந்திபுரம் பகுதியில் இந்தியா கூட்டணியின் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் கணபதி ராஜ்குமாருக்கு ஆதரவாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், நூற்று முப்பது கோடி மக்களுக்கு தலைவராக இருக்கக்கூடிய மோடி நாகரீகத்தோடு பேச வேண்டும் என்றும், தெருவோரத்தில் இருப்பவரைப் போல பேசக்கூடாது என்றும் எச்சரித்தார். பின்னர் மீண்டும் இந்திய நாட்டை ஆளப்போகிறோம் என்ற மனப்பால் குடித்து வருகிறார் பிரதமர் மோடி என்றும், ஒன்பது முறை அல்ல நூறு முறை பிரதமர் தமிழகம் வந்தாலும் தமிழக மக்கள் ஏமாற மாட்டார்கள் என்று தெரிவித்தார். பின்னர் தொடர்ந்து பேசிய அவர், என்ன பாடுபட்டாலும் இந்த முறை பாஜக ஆட்சிக்கு வர முடியாது என்றும், இதற்கு தமிழகம் முன் உதாரணமாக இருக்கும் என்றும் வைகோ தெரிவித்தார். அதேபோல கேரள மாநிலம், மேற்கு வங்கம், ஹரியானா, ஊபி என எங்குமே வர முடியாது என்றும் அவர் தெரிவித்தார்.
இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையோடு நாற்பதுக்கு நாற்பது தமிழகமும் புதுவையும் சேர்ந்து அந்த முடிவை யாராலும் மாற்ற முடியாது. அப்படிப்பட்ட இந்த தமிழ்நாட்டுக்கு ஒன்பது முறை இந்த தேர்தலை ஒட்டி பிரதம அமைச்சர் நரேந்திர மோடி வந்துவிட்டார். ஒன்பது தடவை இந்த தமிழகத்திலே வருவதற்கு என்ன காரணம்? திராவிட இயக்கம் தான் காரணம். அவர் திராவிட இயக்கத்தை அழித்து விட்டுத்தான் மறுவேலை என்கிறார், ஒழித்து கட்டிவிட்டுத்தான் மறுவேலை என்கிறார். நான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை மரியாதையோடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் பெரிய பதவியிலே இருக்கிறீர்கள், நூத்தி முப்பது கோடி மக்களுக்கு தலைமகனாக தலைமை அமைச்சராக இருக்கிறீர்கள். நீங்கள் பண்பாட்டின் அடிப்படையிலே, நாகரிகத்தின் அடிப்படையிலே பேச வேண்டும். நீங்கள் தெருவோரத்திலே போகிற எவனோ பேசுவதைப் போல தமிழ்நாட்டுக்கு வந்து அழிப்பேன் ஒழிப்பேன் என்று சொன்னால் எந்த இயக்கத்தை அழிப்பீர்கள்? திராவிட இயக்கத்தையா? அது நூறு ஆண்டு கடந்த இயக்கம், ரத்தமும் கண்ணீரும் சிந்தி கட்டி காக்கப்பட்டு வளர்த்தெடுக்கப்பட்ட இயக்கம்.